حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
பாயிண்ட் விளங்கல உங்களுக்கு என்ன பாபா? முந்தா நாளும் ஒரு விளக்கம் சொன்னேன். ம் அமல் இருக்கே அது பணிவிட ஹாஜியாரு, ஊழியம். அது ஊழியம் என்ன பணிவிடைக்காக இல்லை புருஷன் கொடுக்கிறது. இப்ப ஹாஜியாருக்கு ஒரு மிசால் சொன்ன முந்தான தாலி எல்லா பிள்ளைகளும் அது விளங்கட்டுங்கிறதுக்கு. நிக்கா செஞ்சு ஆறு வருஷமாச்சு சிங்கப்பூர்ல போய் மாசம் மாசம் கரெக்டா டிராஃப்ட் வருது. அன்புள்ள மனைவி அவர்களுக்குன்னு எழுதுறான். ஆறு மாசத்துக்கு இடையில அவனுக்காக மிளகா அரைச்சாளா, அவனுக்காக தேங்காய் அரைச்சாளா, அரிசி களைஞ்சாளா, அவனுக்காக அரிசி புடைச்சாளா, ஒண்ணுமே இல்லை. அவ சுடு தண்ணி வச்சாளா வீட்டுக்கு, அவனுக்காக எந்த ஹிதமத்தும் செய்யல. அப்ப அவனுக்காக எந்த ஊழியம் ஊழியத்தை இப்ப அமலுடைய மக்காமன்னு வச்சுக்க, அமலை நான் குறைச்சு காட்டுறேன்னு நினைக்காது. நீங்க தொழுது தொழுது நம்மை சம்பாதிக்க பாக்குறீங்க. நான் அதுக்கு தான் காலையில இருஃபான்னு தான் இபாதத்துன்னு உங்கள்கிட்ட காலையில தலையங்க போட்டுக்கிட்டேன். அப்ப ஆறு வருஷ காலம் சிங்கப்பூர்ல இருக்கிறான் எட்டி புருஷ பெஞ்சாதிக்கு அவன் கரெக்டா டிராஃப்ட் அனுப்புறான். மாசம் நானூறு ரூபா ஐநூறு ரூபா குடும்ப செலவுக்கு அனுப்புறான்ல.
ம்.
இவன் ஊழியம் செஞ்சாளா அமல் செஞ்சாளா?
இல்லை.
இப்ப என்ன மிச்சம் இருந்தா அவன் டிராஃப்ட் அனுப்புறான். அட அகீதா மிச்சம் இருக்க அனுப்புறான் ஹாஜியாரு.
ஆமா, இல்லாட்டி
அகீதாவுக்கு டிராஃப்ட், அமலுக்கு டிராஃப்ட் இல்ல. என்ன ஆறு வருஷம் அவன் படுக்க கூட இல்லைங்களே. அவன் இங்க தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறான் பெஞ்சாதி விட்டு பிரிஞ்சு போய். ஒரு ராவு அவனு படுக்க கூட நசீப் இல்லைங்களே. இந்த ஆறு வருஷத்துக்கு இடையில இல்லற தொடர்பும் இல்லையே ஹாஜியாரு.
இல்லையே.
கோச்சுக்கிட்டு டிராஃப்டை நிறுத்தினான் அவன், நிறுத்த இல்லை.
இல்லையே.
இவ எழுதுனா என்னங்க நீங்க பணம் அனுப்ப மாட்டேங்கிறீங்க, ஏன்டி உன்னை கொண்டு எனக்கு என்ன பிரயோஜனம், நான் இங்க ராத்திரிக்கெல்லாம் புழுவா துடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நீ அம்மா வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்கிற, நான் என்னத்துக்கு டிராஃப்ட் அனுப்பிட்டு கேட்கறான் அவன். இல்ல அனுப்புறான். ஏன் அனுப்புறான்? இவ அகீதா என்ன வச்சிருக்கிறா? இந்த கோடான கோடி ஆம்பளையில சிங்கப்பூர்ல இருக்கிற இன்னவன் தான் என் புருஷங்கிற அகீதாவை பாதுகாத்துக்கிட்டு வர்றா. விளங்குச்சுங்களா? ஒத்துக்கிறீங்களா?
ம்.
அப்ப அகீதா சலாமத்தா இருக்கிற வரைக்கும் டிராஃப்ட் வருது. அமல் செய்யல, ஒரு அமலும் இல்ல, தண்ணியும் வைக்கல, துணியும் துவைக்கல, ஊடும் கூட்டல, படுக்கையும் போடல. என்ன அகீதாவில கோளாறு வந்துச்சு. என்ன பக்கத்து வீட்டுக்காரனை கொஞ்சம் சம்பந்தப்படுத்தின அகீதாவில் அவர் தான் ஆறு வருஷமா இப்படி எட்டி இருக்கிறாரு. என்ன பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம ஒரு நாளைக்கு சகவாசம் வச்சுக்குவோமே, அகீதாவை பறி கொடுத்தாளுங்க. இந்த கோடான கோடி ஆம்பளையில இன்னார தவிர என் புருஷன் இல்லைன்னு சொன்ன இடத்துல இப்ப வேற புருஷனை புருஷன் ஆக்குனாலா இல்லைங்களா? ஆக்குன உடனே தபாலு போச்சு. இப்ப மாசம் மாசம் ரிஜிஸ்டர் தபால்ல என்ன வந்துச்சுங்க? டிராஃப்ட். இப்ப வர்ற ரிஜிஸ்டர் தபால்ல என்ன வரும்? தல்லாக்கு நோட்டீஸ். எங்க இருக்கிறீங்க? உங்க அமலை யாரு பாக்குற? ஹாஜி ஹாஜியாரு பாவா, நீங்க நல்லா விளங்குங்க. நம்ம பெஞ்சாதி ஐம்பது வருஷ காலம் ஊழியம் செஞ்சா, ஐம்பது வருஷம் சோறாக்கி போட்டா, துணி துவைச்சு கொடுத்தா, தண்ணி வச்சு கொடுத்தா, மேல அமுக்கி விட்டா, குளிப்பாட்டி விட்டா, வீட்டை கூட்டினா, பிள்ளைய வளர்த்தா, எல்லாம் செஞ்சாங்க. ஐம்பது வருஷம் ஊழியம் செஞ்சோமேங்கிற பெருமை, ஐம்பது வருஷம் அமல், ஐம்பது வருஷம் ஊழியம் செஞ்சோமேங்கிற பெருமையில ஒரு நாளைக்கு வேண்டி என்ன செஞ்சிட்டா, வேற ஒரு ஆம்பளை கூட தொடர்பு வச்சுக்கிட்டா. ஐம்பது வருஷம் ஊழியம் செஞ்சிருக்கிறோம். என்ன என்ன மறைச்சு பாக்குறீங்க? ஐம்பது வருஷம் ஊழியம் அமல் செஞ்ச ஹாஜியாரு அமல் ஐம்பது ஐம்பது வருஷம் செஞ்சிருக்கிறான். அகீதாவில் ஒரு நாளைக்கு இடுக்கு கொடுத்துட்டா அடுத்தவனுக்கு.
போச்சு, முடிச்ச அறுத்து விட்டா.
இப்ப சொல்ற அவ ஐம்பது வருஷம் ஊழியம் செஞ்சிருக்கிறேன், என்னத்துக்கு என்ன அர்த்தம் விடுறீங்கன்ட்டு. உன் ஊழியத்துக்காக இவ்வளவு நாளா வைக்க இல்லை, அகீதாவுக்காக வச்சிருக்கேன். என்ன தவிர வேற ஒருத்தன் புருஷன் இல்லைங்கிற அகீதா இருந்துச்சு, அதனால ஒண்ணு வச்சிருந்தேன் நடு வீட்டுல. நான் நாயை கிளப்பு வெளியில இட்டுருவான். இதைத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொன்னா, லைன் அஷ்ரக்தா ல யஹபத்தன் அமலுக. நீ என்ன லட்சக்கணக்கில் அமல திரட்டி மூட்டை கட்டி இருந்தாலும் சரிதான், என்னுடனே உலூஹியத்துல இணை வச்சே என் அல்லாத ஒரு வஸ்துவன் தேவையை பூர்த்தி செய்யறதா கொண்டாந்து இணைச்சு முடிச்சு போட்டு எனக்கு சமமா ஆக்குன்னு என்னுடைய கைர இலாவா நீ பார்த்து உன் அமலையும் அழிச்சு போட வேண்டாம், உன் அமலுக்கு ஜசா இல்லாம ஆக்கி போட வேண்டாம். அப்ப எவ்வளவு பயப்படணும் நீங்களும் நானும். அப்ப இப்னு அப்பாஸ் இல்லாலி யாபுதுன்னு ஐலி யாரிஃபுன்னு சொன்னா எந்த கருத்துல சொல்றாங்க? இர்ஃபான்னு தான் இபாதத்து, நீ விபாதத்துன்னு தான் இந்த வெளிப்படையான அனுஷ்டானங்களை வழங்குற தப்புன்ட்டாங்க. ஹாஜியாரே, அல்லாஹ் தன்னை அல்லாண்டு ஒப்புக்கொள்ள சொல்லி வற்புறுத்தை, அல்லாஹ் அல்லாண்டு அகில உலகம் யாரையும் இன்கார் செய்யல. இப்ப வந்து அந்த ரெண்டு காஃபிர்கள் கும்பிடு போட்டு சஜிதாவில் விழுந்தாங்களே, அவங்க என்கிட்ட சொல்லும் பொழுது முருக கடவுள்கிட்ட கேளுங்க, சிவன்கிட்ட கேளுங்க, பரமாத்மாட்ட கேளுங்க கேளுங்கன்னு சொல்லவே இல்லை. உங்க அல்லா கிட்ட கேட்டு எனக்கு ஆசீர்வாதம் செய்யுங்க. அவன் வாயால சொல்றான் அல்லா கிட்ட. அப்ப அவரும் நம்ம அல்லாஹ் ஒப்புக்கொள்றதான் செய்யறாரு. அவர் அல்லா பேர்ல யாருக்கும் துவேஷம் இல்லை ஹாஜியாரு, யாருக்கும் அல்லா மேல பகமை இல்லை, வெறுப்பு இல்லை. அசல் பாயிண்ட் எதுல இருக்கு? தேவையை அல்லாஹ் நான் தான் பூர்த்தி செய்யறேன்னு சொல்றான். இந்த உண்மையை நீ ஒப்புக்கொண்டுக்க. உனக்கு விளங்குச்சோ விளங்கு இல்லையோ, எப்போ என் நபி சொன்னாங்களோ நபி அல்லாவின் பேர்ல இட்டு கட்டி சொல்ல மாட்டாங்க. அதனால முந்தி ஏத்துக்க. இதுக்கு பேர் தஸ்லீம், இஸ்லாம்.
ஆட்சேபனை இல்லாம முந்தி ஒப்புக்கொண்டுக்கிறது ஹஜார. அதற்கு பிறகு இதை தஹ்கீக் நல்ல விதமா கலிமாவை தெரிஞ்சுக்க. ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் இபாதத். அப்ப ஹக்கு ஜல்ல ஷானஹு தஆலா அவன் உங்களை கொண்டு எதிர்பார்க்கக்கூடிய ஒரே அமல் என்ன? உங்களை எதுக்கு படைச்சான் அல்லாஹ்? காலையில என்ன சொன்னேன்? குந்து கன்சம் மஹ்ஃபியா ஃப அஹபப்து அன் உரிஃபா ஃப கலக்துல் ஹல்கா. நான் ஒரு மறை புரை பொருளாக ஹசானாவாக இருந்தேன், மஹ்லூக்க படைச்சேன் என்ன அறிவதற்காக, என்ன அறிமுகப்படுத்துறதுக்காக. எப்படி தன்னை அறிமுகப்படுத்துறான் அல்லாஹ்? உங்களுடைய இலாஹ் என்னை தவிர யாரும் இல்லைன்னு சொல்றான். இதுக்கு முந்தி உங்களுக்கு நூறு இலா இருக்கிறாங்க, அதுல என்ன ஒண்ணு நூத்தி ஒன்னா சேர்த்துக்குங்கன்னு சொல்ல இல்லை அல்லாஹ். என்னை தவிர உன் தேவையை பூர்த்தி செய்யறவன் யாருமே இல்லை, இந்த விதமாக என்னை ஈமான் கொள்ளாத வரைக்கும் உன்னை விட மாட்டேன்ட்டான். இப்ப தேவை எப்படி பூர்த்தி அல்லாஹ் எப்படி ஒப்புக்கொள்ளணும்? இலாவா. இலாஹன்னு சொன்னா நாங்க தரீகத்துல் இஸ்திலாவுல ஹாஜத் ரவா, தேவையை பூர்த்தி செய்யற. அப்ப அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய இலா அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிற இந்த அகீதாவை சலாமத்தா நீங்க வச்சா என்ன? இந்த அகீதாவில ஷிர்க் கலப்படம் வரக்கூடாதுங்க. அப்புறம் அவன் செஞ்சான் இவன் செஞ்சான்னு வரக்கூடாது. அதுக்கு பேர் ஷிர்கு ஹாஜியாரு. என் தேவையை நான் பூர்த்தி செஞ்சுக்கிட்டேங்கிற உணர்வும் உங்களுக்கு போயிடணும். ஆஹ் அதுவும் போகணும். குத்துபு நாயகம் சொல்றாங்க, நான் கையால பொழைச்சுக்குவேன் உன் கை தான் இல்ல, கண்ணு இருக்கு பொழைச்சுக்குவேன் உன் கண்ணு தான் இல்ல, அறிவு இருக்கு பொழைச்சுக்குவேன் உன் அறிவு தான் இல்ல, காசு இருக்கு பொழைச்சுக்குவேன் காசு தான் இல்ல, சொத்து இருக்கு பொழைச்சுக்குவேன் உன் சொத்து தான் இல்ல, உனக்கு அல்லா இல்லா இல்லைன்ட்டாங்க. குத்துபா இருக்கு எடுத்து படிச்சு பார்த்தேன். அப்போ நீ அம்புஸ்லையும் இல்லாத உலூஹியத்தை அல்லாவை பார்க்கணும். இப்ப தேத்தண்ணி கிளாஸ்ல இருந்து வந்துச்சு, டீ முன்னால வச்ச உடனே தேவையை பூர்த்தி செய்யற எஜமா யாரு?
அல்லாஹ்
அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னு சொல்லுங்க.
யாரும்
ஆஹ் அல்லா தாண்டு அல்லா அல்லாஹூ இலாஹு நாண்டு இங்க அல்லா கலிமா இங்க சொல்லி கொடுத்தான். லா இலாஹா இல்லல்லான்னு சொல்றான் அல்லாஹ் தாலா, வேற யாரும் இல்லைன்னு ஒப்புக்கொண்டுக்க. என்ன நல்ல விதமா அவசரம் இல்லை, நீ ஆராய்ச்சி செஞ்சு நல்ல விதமா தெளிஞ்சு ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நீ இதை அறிஞ்சு தெரிஞ்சு தெளிஞ்சு சொல்லுட்டான். உன் தேவையை என்ன தவிர பூர்த்தி செய்யறவை யாரும் இல்லை, இதை நீ ஒத்துக்க. பிறகு இதை நல்லா கஷடரா அறிஞ்சுக்க, தெளிவா தெரிஞ்சுக்க. தெரிஞ்சதுக்கு பிறகு உன் தேவையை பூர்த்தி செய்யும் போது என்ன பாருங்கிறான் அந்த இடத்துல நீ கயிறை பாக்குற.
தேவையை பூர்த்தி செய்யறவனால பார்க்கணும். நேத்து நீங்க அவற்றை மட்டும் இவ்வளவு கோபமா இந்த துண்டை எடுத்து கொடுத்து யார் கொடுத்தா சொல்லுங்க? ஹாஜியார் கொடுத்தா. சைனா பஜார்ல வாங்கினா எனக்கு எவ்வளவு கோபம் வரும் கேட்டுங்களா இல்லைங்களா? உங்களுக்கு இவ்வளவு கோபம் வரும்னு சொன்னா வினாடி தவறாம உங்க தேவையை பூர்த்தி செய்யறான் அந்த அல்லாஹ். அவன் தேவையை பூர்த்தி செய்யறத கண்ணால நீங்க பார்க்காம கைருல்லாவை பார்க்கும் பொழுது கைருல்லா விளங்குறீங்களே, ஹாஜியார் தண்ணி மண்டி கொடுத்தாங்க, அவங்க எனக்கு அது கொடுத்தாங்க, இவங்க தட்டையை கொண்டாந்து வச்சாங்க, அவங்க சோறு கொண்டாந்து வச்சாங்க, இவங்க பாய் விரிச்சாங்க, எல்லாத்துலயுமே கைருல்லாவை பார்த்தீங்க, அல்லாவை எங்கேயுமே பார்க்க இல்லை. ஒரு கட்டத்துல கூட நீங்க அல்லாவை பார்க்கறது இல்லை. அல்லாவுக்கு எவ்வளவு வருத்தம் வரும் உங்க பேருக்கு. இது ஷிர்க்குக்கு ஷிர்கு அமல் ஷுஹூத், ஷுஹூதுடைய தர்ஜாவில் ஷிர்கு. ஹாஜியாரே பொதுப்படையா நீங்க ஒத்துக்கிட்டீங்க, எல்லா தேவையும் அல்லாஹ் தான் பூர்த்தி செய்யறாங்க. அவன் எப்படி பூர்த்தி செய்யறாங்கிறத பார்க்கணும்ல. அப்ப டீ முன்னால வந்த உடனே நீங்க என்ன சொல்லணும்? குழந்தைக்கு அழுகு வந்த உடனே என்ன சொல்லுச்சு? பசி வந்த உடனே என்ன செஞ்சு? அழுதுச்சு. அழுது என்ன காமிக்குது? தாயே நீ அடுப்படியில இருக்கிற, நான் ஏனையில கிடக்குறேன், இறங்கி வந்து உன்னிடத்துல அந்த பாலை குடிக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இல்லை, நான் முகத்தாஜா இருக்கிறேன், உனக்கு அந்த தன்மை இருக்கு, நீ வந்து என்னை தூக்கி பால் விட்டு இது உன் பேர்ல கடமை. பழிய போட்டுச்சா இல்லைங்களா? அதை செய்யறாளா இல்லைங்களா? நீங்க யாரை இலாவாக்கி இருக்கிறீங்க? அல்லாஹ். அப்ப தேவையை பூர்த்தி செய்யறவன் அல்லாஹ். இப்ப கிளாஸை பிடிக்கிற தேவை, கிளாஸை பிடிக்கணுங்கிறது ஒரு தேவையா இல்லைங்களா? என்ன இந்த மாதிரி சின்ன சின்ன தேவையெல்லாமா அல்லாஹ் வேலை வாங்கிக்கிட்டு இருக்கிறது? அட அவங்க பேர்ல தாங்க அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அவங்களுக்கு மலக்குகள் அனுப்புறேங்கிறான் அல்லாஹ் வேலையை வாங்குறது. அவங்களுக்கு ஊழியம் செய்ய மலக்குகளை சாட்டுறேங்கிறான் அல்லாஹ் தாலா. பாபா பின்ன இதுக்கு என்ன அர்த்தம்? காலில் போட்டிருக்கிற செருப்பு வார அறுந்து போனா செப்ப நிட்டு கொடுக்கும்படி அல்லாஹ் கிட்ட சொல்லிட்டாங்க நாயகன். என்ன அர்த்தம் நீங்க சொல்லுங்க இந்த ஹதீஸ்? உங்க காலில் போட்டிருக்கிற வாறு செருப்பு அறுத்துக்கிட்டா யாரெல்லாம் இதை செப்ப நிட்டு கொடுன்னு அல்லாஹ் கிட்ட கேளுங்கிறாங்க. நீங்க யார்கிட்ட கொண்டு கொடுப்பீங்க? சக்கிலின்ட்டு கொடுப்போம். அப்போ நபி அவர்கள் சொன்ன ஹதீஸுக்கு இப்ப அமல் என்ன? சக்கிலியன்ட்ட கொண்டு கொடுக்கும் போது யாரெல்லாம் இந்த நிஸ்பத்துல என் செருப்பு பழுதா போன செருப்பை தச்சு நீ தான் கொடுப்பே. இவன் இவன் ஹக்கீகத்து ஒண்ணும் இல்லை, இவன் ஜாத் ஆதம், இவன் சிஃபாத்துல நாகிஸ், குவத்துல மஜ்பூர், ஆசார்ல முஹதாஜ், இவன் இல்லை என் இலா, என் இலா நீ, உன்னுடைய உலூஹியத்துடைய சிஃபத்து இவன்ல ஜுஹூர்ல இருக்கு, இந்த நிஸ்பத்துல என் தேவையை நீ பூர்த்தி செய்வே, இவன் செய்ய மாட்டான். அது அந்த கருத்துல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு வார அறுந்து போனா அல்லாஹ் கிட்ட கேளுட்டாங்க செப்பனிட்டு கொடுக்க சொல்லி. இப்ப டீ கிளாஸ் முன்னால வச்சோன்னு நீங்களா தூக்கிக்கிட்டீங்க, நீங்களா குடிச்சுக்கிட்டீங்க, நீங்களா முழுங்கிக்கிட்டீங்க, அல்லாவே வேலை வாங்கல. அல்லாவே வேலை வாங்குறேங்கிற வார்த்தை தடிப்பான வார்த்தை, அது என் வாயில வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் ரொம்ப நேரமா தயங்கிக்கிட்டேன். அல்லாஹ் வேலைக்காரன் இல்ல ஹாஜியாரு, அவன் உங்க தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக என்ன சந்தோஷப்படுறான், என்ன துடிக்கிறான் தெரியுங்களா? ஆனா நிபந்தனை என்ன சொல்றான்? நான் தான் உன் தேவையை பூர்த்தி செய்யறேங்கிறத நீ விளங்கிக்க, அறிஞ்சுக்கங்கிறான். அதனால தான் யாபுதுனா யாரிஃபுன் ஆக்கிவிட்டாக இப்னு அப்பாஸ். நீ அதை விளங்கு, அறிஞ்சுக்க, அறிஞ்சதுக்கு பிறகு அதன்படியே பாரு மஹ்லூக் யார் பூர்த்தி செய்யறவன் தேவையா.